கோளாறு ஏதாவது கெட்ட சக்தி அந்த கால் ஜடையில் வர்றது இந்த மாதிரி வந்துன்னு இருக்கிறது பார்த்திங்கன்னா விநாயகர் கோயில் அருகம்புல் புண்ணியத்தீர்த்தம் கங்கை தீர்த்தம் வில்வ செடி வர இது வந்து வில்வ செடி. அந்த மாதிரி பில்லி சூனியம் ஏவல் யார் என்ன செஞ்சிருந்தாலும் எதிரிங்க வந்து என்ன செஞ்சிருந்தாலும் இதில் வந்து நிவர்த்தி ஆகிடுங்க. எப்பேற்பட்ட கட்டு இருந்தாலும் வேணும். வீட்டில் வந்து சண்டை சச்சரவுகள் ஹஸ்பண்டு ஒய்ஃபுக்கு அந்த மாதிரி அந்த சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் நிவர்த்தி ஆகிடும். அதே மாதிரி இப்போ வீட்டில் பசங்க வந்துட்டு கெட்ட எனர்ஜி வீட்டில் இருந்தால் என்ன நடக்கும்? ஏட்டிக்கு போட்டியாக தான் நடக்கும். அப்போ அந்த ஏட்டிக்கு போட்டியாக இருக்கிறது வந்து இதை வச்சா அந்த வீட்டுக்கு வந்துட்டு ஒரு நல்ல அனுகிரகம் எல்லாமே கிடைக்கும். சரிங்களா? இதுதான் வந்து இது பேர் லக்ஷ்மி கடாச்சாரம் குடுவை. லட்சுமி. சரிங்களா? இதுதான் லக்ஷ்மி கடாச்சார குடுவை. இதை வந்துட்டு பார்த்திங்கன்னா வீட்டுக்கு உள்ள 4 மூலையில் 4, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு சென்டரில் ஒன்று, மொத்தம் 5 திக்கு. எதுக்கு எல்லாருமே வந்துட்டு சொல்லுவாங்க வீட்டுக்கு வெளியில் 4 3 4 வீட்டு வாசலில் வைங்க, அப்போ வீட்டு வாசலில் வச்சு என்ன ஆகும்னு சொல்லுவாங்க. அது வீட்டு வாசல் கிடையாது, அங்கே வைக்கக்கூடாது. 4 திக்கு 4 வச்சுட்டு 4 மூலைக்கு 4 வச்சுட்டு வீட்டு சென்டரில், அப்போ பூஜை ரூம் பக்கத்தில் வரும். வீடு வந்து 4 பக்கம் அளவு எடுத்துட்டு அந்த வீட்டு சென்டரில் வந்து ஒன்று பதிக்கணும். அப்போ இந்த சென்டரில் இருக்கிற குடுவைக்கு வந்து இந்த 4 குடுவை திக்கும் நம்மளுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா பாதுகாப்பு கவசம். எப்படி வந்து சூரியன் ஒரு இடத்துல இருக்கும்போது 9 நவகிரகம் சுற்றுவோம் பார்த்தீங்களா, அந்த கணக்கில் இது வந்து 5 திக்கு 5 4 திக்கு 4 திக்கு வச்சுட்டு ஒரு திக்கு பார்த்திங்கன்னா 5வது திக்கு சென்டரில் வச்சிடறோம். இதுங்களா? இதுதான் குடுவை கட்டுறது. முதல்ல வந்துட்டு பசு மாட்டு நாட்டு மாட்டுடைய சாணி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது. அதே மாதிரி இந்த குடுவை வச்சிங்கன்னா பில்லி சூனியம் செய்வினை கண்டி சோமல் பேய் பிசாசு துஷ்டாத்மங்கள் எது இருந்தாலும் நிவர்த்தி ஆகிடும். வீட்டில் வந்து ஹஸ்பண்டு ஒய்ஃபுக்கு சண்டை பிரிஞ்சிட்டாங்க, அப்படி பிரிஞ்சிருந்தாலும் கண்டிப்பாக இந்த இது வீட்டில் வச்சால் கண்டிப்பாக ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்துட்டு அனோனியமாக இருப்பாங்க. பசங்க வந்து சொல்கிற பேசி கேட்க மாட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த குடுவை வச்சால் கண்டிப்பாக பசங்க நல்ல புத்தி நல்ல படிப்பு எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? இது எல்லாமே நடக்கும். இது பார்த்தீங்கன்னா இந்த குடும்பம் மாத்திரம் வச்சா போதாது, இதுக்கு தகுந்து பார்த்தீங்கன்னா ஒரு எந்திரங்கள் இருக்குது. அந்த எந்திரங்களும் வைக்கணும் பாதுகாப்பு கவசம். அப்போ அந்த பாதுகாப்பு கவசம் எந்திரங்கள் எப்படி வைக்கணும்னா, வீட்டுக்கு வாசல் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் சுஷ்டிக்கு ஒரு விநாயகர் ஒன்று கொடுப்பேன். அதுக்கப்புறம் உள் சைடு பார்த்தீங்கன்னா விஷ்ணு உடைய ஒரு எந்திரம் ஒன்று கொடுப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மூலையில் ஃபஸ்ட்டு மூலையில் பார்த்தீங்கன்னா ஒரு குடுவை பதிப்போம். அப்போ 4 மூலையில் 4 சென்டரில் ஒன்று பார்த்தீங்களா, அது ஒரு கட்டு. அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்குள்ளே வந்து நான் ஒரு வேறு எந்திரங்கள் கொடுப்பேன். அது ஒரு 2 எந்திரம், மொத்தம் 3 எந்திரங்கள் கொடுப்பேன். இந்த குடுவை 3 எந்திரங்கள் வீட்டில் வச்சுட்டா கண்டிப்பாக அந்த வீட்டுக்கு எந்த காலம் என்றைக்குமே கெட்டது நடக்கவே நடக்காது. அவன் எதிரி என்ன செஞ்சாலும் அந்த குடும்பத்தை ஒன்றுமே பண்ண முடியாது, எதிரி அழிஞ்சிருவான். சரிங்களா? இதுதாங்க. சரியா? நான் ஏன் வீடியோ போடலான்னா, நான் வந்து உண்மையாக போடுறேன். நான் வந்து செட்டிங் பண்ணி கேமரா வச்சு நான் வந்து ப்ரொப்பல் அதெல்லாம் எனக்கு தெரியாது, அதை நான் பண்ணுறதில்ல. ஓப்பனாக செய்கிறேன், இருக்கிறது காட்டுறேன். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா வாழ்த்துங்க. இந்த கமெண்ட் எல்லாம் பண்ணாதீங்க, பிடிக்கலன்னா தள்ளி விட்டு போயிட்டே இருங்க. ஒரு நாள் கண்டிப்பாக நீயும் கடவுள்கிட்ட வருவ. இப்போ நான் எப்படி, இப்போ நான் கடவுளை நம்பி கடவுளை வச்சு நான் இதெல்லாம் பிரயோகம் பண்ணிட்டு இருக்கணும். எவன் கடவுள் இருக்கிறவனும் நம்புங்க, இல்லாதவங்க நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு நாள் அவன் அனுபவிப்பாங்க, அதுதான் விஷயம். சரிங்களா? கண்டிப்பாக இதை வச்சா வீட்டுக்கு நல்லது நடக்கும்.